நடிகை அமலா பால் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமாகி உள்ள நிலையில் தனது கணவருடன் படு ரொமான்டிக்காக எடுத்துக் கொண்ட வீடியோ தற்போது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டு ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் தான் ஜெகதேஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நடிகை அமலா பால். 2009ஆம் ஆண்டு மலையாளத்தில் அறிமுகமான அமலா பால் 2010ஆம் ஆண்டு சிந்து சமவெளி மற்றும் மைனா என அடுத்தடுத்து படங்களில் வெளியிட்டு கோலிவுட்டில் கால் பதித்தார். அடுத்ததாக 2011ஆம் ஆண்டு சியான் விக்ரம், அனுஷ்கா நடித்த தெய்வமகள் படத்தில் நடித்த அமலா பாலுக்கு இயக்குனர் ஏ.எல். விஜய்க்கும் இடையே காதல் உருவானது. அந்த படத்தை தொடர்ந்து தளபதி விஜயை வைத்து ஏ.எல். விஜய் இயக்கிய தலைவா படத்திலும் அமலா பால் தான் ஹீரோயினியாக நடித்திருந்தார். அந்த படம் முடிந்த நிலையில் ஏ.எல். விஜயை திருமணம் செய்து கொண்டார் நடிகை அமலா பால். திருமணத்துக்கு பிறகு குழந்தை ஏதும் பெற்றுக் கொள்ளாமல் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். தனுஷுடன் வேலையில்லா பட்டதாரி படம் 1, வேலையில்லா பட்டதாரி படம் 2, அம்மா கணக்கு, திருட்டுப்பயலே 2, ராட்சசன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு ஏ.எல். விஜயை விவாகரத்து செய்து பிரிந்தார் நடிகை அமலா பால். ஆடை படம் மூலம் நடித்து சர்ச்சையடைந்த நடிகை அமலா பால் அதன் பின்னர் கடவர் படத்தை தயாரித்தார். அந்த படம் ஓடிடியில் வெளியாகி பெரிதாக வரவேற்பை பெறவில்லை. அதன் பின்னர் ஆன்மிகத்தில் ஆர்வம் கொண்டிருந்ததாக சுற்றிக் கொண்டிருந்த நடிகை அமலா பால் ஜெகதேஷ் என்பவரை காதலித்து ஆரம்பித்து திடீரென திருமணம் செய்து கொண்டார். திருமணமான இரண்டே மாதத்தில் தான் கர்ப்பமாக இருப்பதை புத்தாண்டு ட்ரீட்டாக தனது ரசிகர்களுக்கு அறிவித்து விட்டார் நடிகை அமலா பால். சினிமா வாய்ப்புகள் முற்றிலும் முடங்கி போன நிலையில் குழந்தையை பெற்றுக் கொள்ள முடிவெடுத்து உள்ளார் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. புத்தாண்டுக்கு சில புகைப்படத்தை வெளியிட்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய நடிகை அமலா பால் தற்போது அந்த நேரத்தில் எடுத்த வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். தனது கணவருடன் ரொமான்டிக்காக இருக்கும் வீடியோ ஒன்றை இன்ஸ்டாவில் வெளியிட்டு அது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவுக்கு தற்போது திரை பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் வாழ்த்து மழையை குவித்து வருகின்றனர்.